கப்பலில் இது மொதல் சண்டே, ஜாலி டே. இன்றைக்கி ஆஃப் டே தான் ஒர்க் இருக்கும். எனக்கு பிடிச்ச பிரேக்ஃபாஸ்ட் இருக்கும் இன்றைக்கி. எனக்கு சிக்கன் சாசேஜ் ரொம்ப பிடிக்கும். சண்டேனா ஸ்பெஷலாக மேங்கோ ஜூஸ் வைப்பாங்க, மற்ற நாளில் இந்த ஜூஸ்லாம் வைப்பாங்க. இந்த கப்பலில் யாருமே பெரும்பாலும் ஜூஸ் குடிக்கிறது இல்லை, நம்மளும் டீ தான். அவிச்ச முட்டை ரெகுலராக சாப்பிட்றவங்களுக்கு அவிச்சு ஒரு நாலஞ்சு எப்போதுமே ஸ்பேரில் இருக்கும். இது எனக்கு ஃப்ரைடேக்கு எனக்கு பிடிச்ச பிரேக்ஃபாஸ்ட் இன்றைக்கி சூப்பராக இருக்கும். இன்ஜின் ரூம் பாட்டம் பிளாட்ஃபார்மில் sea water pipe. Sea water பைப்புனாலே அதில் வந்து கரோஷன் நிறையா இருக்கும், ஏதாவது ஒரு ஹோல் விழுந்துக்கிட்டே இருக்கும் உப்பு அரிச்சு. ஸோ இது சீ வாட்டர் சர்வீஸ் பம்பு, அதில் ஒரு சின்ன லீக்கேஜு, அதை அரெஸ்ட் பண்ணுறோம் இன்றைக்கி. சண்டேன்றதுனால இன்றைக்கி வாஷிங் டே. இதுதான் வாஷிங் மிஷின் ரூமு. ஒரு பாய்லர் சூட்டு வாஷிங் மிஷின், ஒன்று வந்து நார்மல் துணியெல்லாம் போடலாம். இதுதான் துணியெல்லாம் காய வைக்கிற ட்ரையர் ரூமு. ஒரு ட்ரையர் மிஷினும் இருக்குது, ரெண்டுத்துலேயுமே காய வச்சுக்கலாம். நான் என்னோடய சிவில் க்ளோத்ஸையும் துவைச்சி காய வச்சுட்டேன்.
हाँ तो उसमें रख फिर। हाँ।
यहाँ रखा दिया, उसमें एक सासेज भी रखने का, थोड़ा पापड़ भी रखने का।
हाँ हाँ हाँ।
एक्चुअली फर्स्ट बिरयानी ऐसा टेस्ट रहेगा, टेंथ बिरयानी ट्वेल्थ बिरयानी बेकार रहेगा। First and last biryani is the best biryani in ship.
வரல வரல,
இவ்வளோ இவ்வளோ சட்டி நிறையா பிரியாணி போட்டுட்டு தூங்கலான்னு தூங்கலாம் அப்படின்னு சண்டே தூங்கலான்னு போனால் இந்த இங்கே இருக்கான் பாருங்க, ஷிஃப்டிங்கு பர்த்திங்குன்னு என்னை கீழே போக சொல்கிறாங்க. சாப்பிட்டுட்டு ஒரு நிமிஷம் நிம்மதியாக தூங்க முடியுதா? ஆ, இவர் தான் சீஃப் இன்ஜினியர், இவர் தான் என்னை கீழே போக சொல்கிறாரு. சொல்லுங்கள் சார்.
ஒன்றும் பண்ண முடியாது பாருங்க. ஒரு
அப்படியே லைவில் போகுது இது. சும்மா சொன்னேன், பாவம் அவரையும் தான் போக சொல்கிறாங்க.
சண்டே
இப்போதான் நல்லா இருக்கு சாப்பிட்டுட்டுன்னு சொன்னால் ஷிஃப்டிங் ஷிஃப்டிங்ன்றாங்க. எவ்வளோ பெரிய வயிறு, இந்த வயிறை வேற வச்சுக்கிட்டு நான் ஷிஃப்டிங்க்கு போகணும். ம் போடுறா தம்பி தேட்டர் மோட. சூப்பர்.
ஆரம்பம், என்டர்டைன்மெண்ட் ஆரம்பம்.
ஆனால் பார்க்குறது கேம் சேஞ்சர்.
ஆரம்பம் தெரியல.
ஏன்டா
சார், இந்த இந்த படத்தை பற்றி உங்க கருத்து சொல்லுங்க, கொஞ்சம் கருத்து சொல்லுங்க சார்.
சார், இதுக்கப்புறம் படத்தை எடுத்து நிப்பாட்டிடுங்க சார். ஆ, நீங்கள் நல்ல படம் எடுப்பீங்கன்னு நம்பி ஆள் சேர்த்து கூட்டம்லாம் சேர்த்து வச்சு பார்த்து ஓட்டி ஓட்டி கூட முடிக்க முடிக்கிற லெவலுக்கு கொண்டு வந்துட்டீங்க.
ஏய், கப்பல்ல சண்டே போச்சுடா. எங்க சண்டே எங்க சண்டேவை திருப்பி கொடுங்கடா, எங்க சண்டேவை திருப்பி கொடுங்கடா. டேய்.
ஆ, போதும் சாமி, போதும்டா சாமி, முடிஞ்சிருச்சு வெற்றிகரமாக.
ஐயோ, சண்டேவை காலி, நம்ம சண்டே போச்சு மாறா.